ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம போன வருஷம் பெயிண்டிங் பண்ண நம்ம அந்தோனியார் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, போன வருஷம் பெயிண்டிங் பார்த்ததுல ஒரு சின்ன மிஸ்டேக் ஒன்று நடந்துருச்சு. அதை நம்ம திருத்தி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதுக்காண்டி இப்போ நான் வந்திருக்கேன் இங்கே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடிமரம் பாருங்கள். இந்த கொடிமரத்துக்கு வந்து பட்டி பார்த்து கிரான்ஸ் ஒர்க் பார்த்தோம், அதாவது உட் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் பார்த்ததுல என்னென்னா, நாங்கள் ஒரு ஈவினிங் பார்த்து வச்சுட்டு போனோம். சாயந்தரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலில் அந்த மாதிரி தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விட்டாங்க மேலே. எப்பவும் போல் ஆர்வ கோளாறுல தண்ணியை தெளிச்சு விட்டு இது பண்ணி விட்டாங்க. அதில் பேட் ஆயிடுச்சு. ஆனால் இருந்துச்சு கொஞ்சம் பரவாயில்லாமல். ஆனால் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப பேட் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே அது வந்து உடனே வந்து ஒழுங்காக காயாமல் தண்ணி பட்டனால பேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து சரி பண்ண வந்திருக்கோம். இப்போ அதே பொலிவோடு நம்ம பழையபடி இந்த கொடிமரத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பக்காவாக பண்ண போகிறோம். அப்படியே ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, உங்களோட ஆதரவை தாங்க. எங்களோட வேலை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீட்டு வேலை, வீடு அல்லது போட்டு எதுனாலும் சரி, டிசைனிங் வேலை, ஃபுல் பெயிண்டிங் வேலை, பட்டி வேலை எது இருந்தாலும் எங்களை கூப்பிட்டுக்கிறீங்க. சரி, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம்.